என்ன டப்பாவில் வச்சு என்னமோ அடுக்கிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களாங்க? Millets and nuts laddu ready பண்ணியிருக்கோங்க. Fresh batch. அப்படியே ஆஃபீஸே மணக்குதுங்க வாசனை, நெய் வாசனை, அந்த நாட்டு சக்கரை வாசனை, அப்படியே அந்த வறுத்த மாவோட வாசனை, மில்லட்ஸோட வாசனைலாம் ஆளையே தூக்குது. முதல்ல ஸ்டாஃப் எல்லாரும் ஒரு ஒரு லட்டு எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பேக்கிங்கே ஆரம்பித்தாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இதில் குதிரைவாளி, சாமை, திணை, வரகு, கைக்குத்தல் அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, கொள்ளு, எள்ளு, வேர்க்கடலை, நட்ஸ் வகைகள், கோதுமை, சோளம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆட் பண்ணியிருப்போம். இனிப்புக்காக நாட்டு சர்க்கரையும் வாசனைக்காக சுத்தமான பசுமாட்டு நெய்யும் பயன்படுத்தியிருப்போம். இது ஸ்நாக் பாக்ஸ் குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம், ஈவினிங்கில் சாப்பிட்லாம், எல்லாருமே எடுத்துக்கலாங்க. ஏன்னா இதில் பயன்படுத்தியிருக்க ஒரு ஒரு பொருளும் அவ்வளோ ஆரோக்கியமானது. சிறுதானியம் மட்டுமே, சுவையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சின்ன கை குழந்தை வச்சுருக்கீங்க, ஆறு மாதத்துக்கு அதுக்கப்புறம் உள்ள குழந்தை வச்சுருக்கீங்கன்னா ஒரே ஒரு லட்டை பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா குழந்தைக்கு இடையில பசிக்கும் போது நீங்கள் பிஸ்கட் ஊட்டிங்களா, அதே மாதிரி அதை சுடு தண்ணியில் குழப்பி ஊட்டி விடலாம். டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப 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 ஆரோக்கியமானது. இப்போது டிஸ்பேச் பண்ணது போக எட்டு பாக்ஸ் அவைலபிள் இருக்குங்க. கீழே வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப் டீட்டெயில் கொடுக்குறேன், பார்த்துட்டு உடனே புக் பண்ணிக்கோங்க. Thank you very much உங்கள் எல்லாரோட லவ்வுக்கும் சப்போர்ட்டுக்கும்.